Welcome back to our channel மாணக்கர் Kalvi Star. இன்றைக்கி இந்த காணொலியில் என்ன தகவல் தெரிஞ்சுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு அரசு விடுமுறை, கல்வித்துறை உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு அப்டேட் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மாணக்கர் Kalvi Star YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். நாளை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லி நமக்கு நிறைய சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ எதுக்காக வந்து விடுமுறை கொடுத்துருக்காங்க, இந்த விடுமுறை யாருக்கு பொருந்தும், அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். மாணக்கர் Kalvi Star YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல், தவெக மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நடக்குது. இதனால் தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளி கல்லூரிகள் வந்து ஒரு அறிவிப்பாக கொடுத்துருக்காங்க. தவெக மாநாடு, டிவிகே உடைய அந்த மாநாடு இருக்கிறதுனால மதுரை மாவட்டம், அதாவது எலியார்பத்தி, வளையங்குளம், காரியாபட்டி ஆகிய பகுதியில் அமைந்துள்ள தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. அதாவது ப்ரைவேட் இன்ஸ்டியூஷனே வந்து அதிகாரப்பூர்வமாக நாளை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை இந்த பகுதியில் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இது நிறைய ஊடகத்தலங்கள்லையுமே வெளியாகிருக்கு. எஸ், மதுரையில் நாளை தவெக மாநாடு, தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகி உள்ளது. விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே கடந்த ஆண்டு வந்து நடைபெற்றது. இந்த இப்போ இரண்டாவது மாநாடு வந்து பார்த்திங்கன்னா மாநில மாணுப மாநாடு மதுரையில் தூத்துக்குடியில் தேசிய நெடுஞ்சாலை பகுதியான அதாவது பாரப்பத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா நாளை வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற இருக்கிறது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் பெருமளவில் பங்கேற்பார்கள் என்பதால் அதற்கான ஏற்பாடுகள் நிர்வாகிகள் தீவிரமாக செய்து வருகிறார்கள். பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தவெக மாநாட்டையொட்டி எலியார்பத்தி, வளையங்குளம், காரிப்பட்டியில் உள்ள தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அளிக்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரை தூத்துக்குடி சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் இந்த முடிவை தனியார் பள்ளிகள் எடுத்துள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து பார்த்திங்கன்னா வெளியாகிருக்கு. ஸோ மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நாளை தினம் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன் வந்து ஆர்டர் கொடுத்துட்டாங்க ஒரு மூணு வட்டங்களுக்கு மட்டும். கவர்மெண்ட் ஸ்கூலு ஸ்கூலுக்கு இது பொருந்துமான்னு கேட்டிங்கன்னா இப்போ வரைக்கும் அப்டேட் வரல. அப்டேட் அப்டேட்ஸ்னால் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா மாணக்கர் Kalvi Star YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.